அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பத்து நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகள் மறுபரிசீலனை செய்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகம் அழிகின்ற வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகள் நிலைத்திருக்கும். உலகம் அழிந்த பின்னும் சொர்க்கத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து இருக்கிற பாக்கியமும் நமக்கு கிடைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரில் ஆயிரத்தி நானூற்றி பத்தொம்போதாவது ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால யா ரசூலல்லாஹ் ஐயோ சதகத்தி ஆதம் அஜ்ரன் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தாங்க. வந்து அதிகம் நன்மையுள்ள தர்மம் எது என்று அவர்கள் கேட்டார்கள். தர்மம் செய்ய வேண்டும், ஆனால் அதிகமாக நன்மை தரக்கூடிய தர்மம் எது என்று அந்த மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் தசத்தக வ அன்த சஹீஹுன், நீ வந்து தர்மம் செய்ய வேண்டும். எந்த நிலைமையில் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ ஆரோக்கியமாக இருக்கிற நிலைமையில். ஒரு பாயிண்ட் சொல்லி கொடுத்தாங்க ரசூல். தர்மம் செய்வதற்கு சரியான நேரம் எது என்று சொன்னால் முதல்ல நீ முதல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அடுத்து சொன்னாங்க ஷஹீஹுன். ஷஹீஹுன் என்று சொன்னால் அரபியில் உனக்கு வந்து பொருள் தேவையுடையவராக நீ இருக்க வேண்டும். தர்மமும் செய்யணும், அதே நேரத்தில் உனக்கே தேவையுடையவராக நீ இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க தக்ஷல் பக்ர, தர்மம் செய்வதால் உனக்கு வறுமை வந்துவிடுமோ என்ற பய உணர்ச்சி உள்ளத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தகமுல் கணா கிணா, அதாவது பொருள் மீது உள்ள ஆசை உனக்கும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பொருள் பொருள் ஆசை நமக்கு இருக்கணும். தர்மம் கொடுத்து விட்டால் எங்கே வறுமை வந்துவிடுமோ என்ற பயமும் உள்ளத்தில் இருக்கணும். அதுக்கு பிறகு பொருள் தேவையுடையவராக இருக்கணும். அதுக்கு பிறகு ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த நான்கு கண்டிஷன்களில் தான் நீங்கள் வந்து தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க. வலா தும்ஹில் ஹத்தா இதா பலகத்தில் கொடுக்கும். உயிர் உன்னுடைய தொண்டை குழிக்கு வருவதற்கு முன்பாக நீ தர்மம் செய்து விட வேண்டும். அதாவது உயிர் தொண்டை குழிக்கு வருவதற்கு வரும் வரை நீ தர்மம் செய்வதை தாமதப்படுத்தி விடாதே என்று சொல்லிட்டு, குல்த நீ சொல்லுவாய், லீ ஃபுலானின் கதா, மௌத்தாகி போகிற அந்த நேரத்தில் நீ சொல்லுவ, அந்த பொருள் இவருக்கு உரியது. வலி ஃபுலானின் கதா, இந்த பொருள் இவர்கிட்ட கொடுத்துருங்க, அந்த பேங்கில் பணம் போட்டு வச்சிருக்கிறேன் அதை இவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல முற்படுவ. வக்கத காணலி ஃபுலானின், நீ சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ரசூலா பாருங்க எவ்வளோ அழகாக சொல்றாங்க பாருங்க. நீ அந்த நேரத்தில் உட்காந்துக்கிட்டு அங்கே பணம் இருக்குது, இங்கே பொருளாதாரம் இருக்குது, அங்கே இடம் இருக்குது, அங்கே பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்குது, அதெல்லாம் இன்னாருக்கெல்லாம் கொடுங்கன்னு சொல்லணும்னு அவசியம் தான் கிடையாது. நீ போயிடுவ. போன பிறகு அதே வேற ஆளுக்கு மாறிக்கொள்ளும், ஆட்டோமேட்டிக்காகவே அது நேர வேற ஆளுக்கு மாறிக்கொள்ளும். அதனால நீ அதை பற்றி கவலைப்படாத. எதை பற்றி? மௌத்தாகி கிடக்கிற அந்த நேரத்தில் தர்மம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உனக்கு வந்தது என்று சொன்னால் அதில் வந்து எந்த விதமான பிரயோஜனம் படாது. நீ ஆரோக்கியம் இருக்கும்போது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது தர்மம் செய்யணும். உனக்கும் பொருள் வேண்டும் என்ற நிலைமையில தர்மம் செய்யணும். அதற்கு பிறகு அந்த பொருளை கொடுத்து விட்டால் நமக்கு வந்து ஏழ்மை வந்துவிடுமோ என்ற பயம் இருக்கும்போது தர்மம் செய்யணும். அதற்கு பிறகு அந்த பொருள் மீது உள்ள ஆசையின் காரணமாக தர்மம் செய்யணும். அதாவது என்ன அர்த்தம்னு சொன்னாக்கா, உனக்கு உடம்பு ஆரோக்கியமாக ஓடி ஆடி இருக்கும் பொழுது நீ தர்மம் செய்கின்ற சிந்தனை உனக்கு வந்துவிட வேண்டும். அப்படி வராம தர்மம் செய்யாமல், கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல், காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி மௌத்து வருகிற நேரத்தில் எல்லாவற்றையும் சேமித்து வைத்துக் கொண்டு இன்னாருக்கு இதை கொடுத்துருங்க, இன்னாருக்கு இதை கொடுத்துருங்கன்னு சொன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன் என்று சொன்னால் நீ சொல்ல வேண்டும் என்ற அவசியமா இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக வேற ஆளுக்கு போயிடும், அல்லது உறவினர்கள் பங்கெடுத்துக் கொள்வாங்க, அதில் அது பிரச்சனை இல்லை. அதனால என்ன சொல்றாங்க, உனக்கு நன்மை வேண்டுமானால் உயிர் போவதற்கு முன்பாக எப்பொழுது நீ தர்மத்தை செய்ய ஆரம்பிக்கிறாயோ அதுதான் சிறந்த தர்மமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி அவர்கள் அந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். எந்த குர்ஆன் வசனம்? ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு குர்ஆன் வசனம் வருது. இந்த குர்ஆன் வசனத்தை ரசூலுல்லாஹி ஓதி காமிக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஆத்திய யௌமுன் லா பையுன் ஃபீஹி வலா குல்லத்துன் வலா ஷஃபாஅத்துன் வல் காஃபிரூன ஹுமுல் ஸாலிமூன் என்று சொல்லக்கூடிய வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? நம்பிக்கை கொண்டவர்களே, அந்த நாள் ஒன்று உங்களுக்கு இருக்கிறது. எந்த நாள்? ஒரு ஒரு நாள் வர இருக்கிறது. அந்த நாள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் லா பையுன், அதில் வந்து எந்த விதமான பேரங்கள் கிடையாது. பேரங்கள் என்னது? கொடுத்து வாங்குதலோ கூடுதல் குறைவு பேசுறதோ கிடையாது. அடுத்தது வலா குல்லத்துன், நட்பு உறவுகள் கிடையாது அதில். அப்படி நட்புறவுகள் இல்லாத அதே மாதிரி பரிந்துரைகள் கிடையாது. நட்புறவுகள் கிடையாது, பேரங்கள் கிடையாது, பரிந்துரைகள் கிடையாது. அந்த நாள் வருவதற்கு முன்பாக உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்து கொண்டே இருங்கள். அங்கே வந்து ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் படாது. நீ எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் விட்டு விட்டு வந்தாயோ விட்டு விட்டு பொருள் எல்லாம் கண்டிப்பாக உனக்கு அங்கே யாரும் பார்சல் பண்ண மாட்டார்கள். நீ எதை விட்டு விட்டு வந்தாயோ அந்த பொருள் எல்லாம் இங்கேயே இருக்கும். ஒன்று, ஏற்கனவே நீ வசியத்து செய்து செய்துவிட்டு சென்றால் அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அதை அனுபவிப்பவர்கள் அனுபவித்துக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு ரசூல் சொல்றாங்க. தர்மம் செய்வதாக இருந்தால் நீ உயிரோடு இருக்கும் பொழுது, ஆரோக்கியமாக இருக்கும்போது, உழைத்துக் கொண்டே இருக்கும் பொழுது, பணம் தேவைப்படும் போது, அந்த பணத்தின் மீது உனக்கு இருக்கிற ஆசை இருக்கும் பொழுது, உலகத்தில் இயங்கி இயங்கிக் கொண்டே இருக்கும் போது நீ தர்மம் செய்வதுதான் சிறந்த தர்மமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு உயிர் போகிற நேரத்தில் தர்மம் செய்ய போறேன்னு சொன்னால் அதுவும் பிரயோஜனப்படாது. அதுக்கு பிறகு விட்டுட்டு போகிற பொருள்களும் அந்த மறுமை நாளில் எந்த விதமான பிரயோஜனப்படாது. மாறாக அந்த தர்மத்திலேயே காலம் காலமாக இந்த உலகத்திலே நீடித்து இருக்கக்கூடிய தர்மங்கள் ரெண்டு மூன்று இருக்கிறது. அது என்ன? சதக்கத்துல் ஜாரியா, தொடர்ந்து வரக்கூடிய தர்மங்கள். நீ விட்டுட்டு போனாலும் அந்த நீ விட்டுட்டு போன செல்வத்தின் மூலமாக மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களை செய்துவிட்டு போனால் அது உனக்கு வர இருக்கிறது. அதற்கு பிறகு மார்க்க கல்விக்காக நீ செலவு செய்கிற விஷயங்கள் அங்கே வர இருக்கிறது. அதற்கு பிறகு உன்னுடைய பிள்ளைகள் உனக்காக துவா செய்கிற மாதிரி விட்டு விட்டு வர வேண்டும். இந்த தர்மங்களை ரசூலுல்லாஹி பிள்ளைகளை வளர்ப்பது ஒரு தர்மத்தில் வருகிறார். அப்ப இந்த மூன்று வகையான தர்மங்கள் தான் இந்த உலகத்தை விட்டு நீ சென்ற பிறகு உனக்கு மறுமையில் வரக்கூடியது சதகத்துல் ஜாரியா என்று சொல்கிறார்கள். ஆகையினால தர்மம் செய்வதற்கு சரியான நேரம் நாம் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதும் உழைத்துக் கொண்டிருக்கும் பொழுதும் நமக்கே தேவை ஏற்படுகின்ற அந்த அந்த நேரத்தில் நம்மால் முடிந்தவரை நாம் வந்து இன்ஷா அல்லாஹ் தர்மம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு தர்மம் செய்வதற்கு காலம் தாழ்த்தி விட்டுறக்கூடாது. அதற்கு பிறகு நாம் மௌத்தானாலும் மௌத்துக்கு பிறகு தொடர்ந்து வரக்கூடிய தர்மங்களை, இந்த மூன்று வகையான தர்மங்களை சொன்னாங்களா இல்லையா, அதற்கு நம்மால் முடிந்தவரை செலவு செய்ய வேண்டும். உதாரணமாக பொதுமக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய கிணறு வெட்டுதல், இன்னும் மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மரங்களை நட்டுதல், மரங்கள் அது அதெல்லாம் ரசம் சொல்லிக் கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு மார்க்க கல்விக்காக பாடுபடுகிறவர்களுக்கு உதவி செய்தல், கல்வி நிறுவனத்தை ஏற்படுத்துதல், குர்ஆன் ஹதீஸுடைய கல்வி ஞானத்தை வளர்ப்பதற்காக பாடுபடுகிற மதரசாக்களுக்கு உதவி செய்தல், அதற்கு பிறகு குறிப்பாக பிள்ளைகளை வளர்க்கின்ற முறையில் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு அல்லாஹ்வுடைய கட்டளையும் தூதருடைய வழிமுறையும் பின்பற்றுகிற குழந்தைகளை வளர்த்து வளர்க்க வேண்டிய பொறுப்பு தர்மத்தில் தான் வரும். அவங்க மௌத்தான பிறகு நமக்காக அவர்கள் துவா செய்வார்கள். இது மூன்று தான் தர்மத்தில் சிறந்தது என்று சொல்றாங்க. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்மிடத்தில் அந்த பழக்கம் இல்லை என்று சொன்னாலும் இந்த ஹதீஸ் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை பெற்றுக்கொண்டு தர்மத்தை முன்கூட்டியே செய்து நிறைவான கூலியை பெறக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.